பழைய கால நூட்கள்ல ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கு, நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் கொடுத்து அதியோகம், பஞ்சமகா புருஷ யோகம், தர்மகர்மாதிபதி யோகம், இப்படி நிறைய யோகங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப வேலை செய்யுதா?
ரஜினிகாந்த் ஐயாவுடைய ஜாதகத்தை போட்டுட்டு சொல்லுவாங்க, பாருங்க இந்த கிரகமெல்லாம் அடுத்தாப்புல போய் ராகுவத்தோட போகுது, அப்போ வந்து இவருக்கு யோகம். அப்போ அவர் வந்ததுக்கு அவர் உழைப்பு கிடையாது, அவருடைய நடிப்பு கிடையாது, அவரோட அதிர்ஷ்டம் கிடையாது.
ஏழுல ராகு இருந்தாலே பொதுவாக அது வந்து நாகதோஷம், உடனே நம்ம இந்த கோயிலுக்கு போகணும் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இதனால தான் திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி அது மேலே ஒரு பழியை போடுற ஒரு பழக்கம் காலங்காலமாக இருந்துட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க? இன்னைக்கு பல நூறு பேருக்கு திருமணம் ஆகாததுக்கு ஒரு முக்கிய காரணமாக செவ்வாய் தோஷம்னு ஒன்று இருக்கு. அது செவ்வாய் தோஷம் உண்மையிலே இருக்கா இல்லையா? ஜோதிடம் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை தானே அது?
இந்த ராகு கேதை வச்சு மக்களை பயமுறுத்துவதற்குண்டான விஷயங்களாக மகா ஜோதிஷ் என்றும் பயன்படுத்தாது.
ம்
இப்போ எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் எது தெரியுங்களா?
ம்
வர்ற கிளையண்ட்டு கிடையாது. இது ரெண்டில் ஒன்று ராக வச்சு பயமுறுத்துவாங்க, இல்லை கேதை வச்சு பயமுறுத்துவாங்க. இப்போ குழந்தை புத்திரஸ்தானத்தில் கேது உட்காந்துரட்டும், எப்படி பயமுறுத்துவாங்க தெரியுமா? ஐயோ இவங்களுக்கு புத்திரன் இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. ஆனால் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கும். இப்போ நான் பல நூறு வகையான ஜோதிடர்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஆமாம்
அவங்க இப்போ இதை பயன்படுத்துகிறத குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஆனாலும் சார், என் கணவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி இருக்குது, மாந்தி இருந்தால் துர்மரணங்கள் ஆகுமாமே, இது இருந்தால் இப்படியெல்லாம் ஆகுமாமேன்னு அவங்க யூடியூப்பில் பார்த்து அந்த வீடியோ பதிவை என்கிட்ட ஒப்பிக்கிறாங்க. உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகங்கள் தான், வேற யாரும் கிடையாது. உங்கள் கண் முன்னாடி வந்து உட்காருது இல்லையா ஒவ்வொரு ஜாதகமும், அது ஒவ்வொன்றும் உங்களுடைய குருமார்.
ஆமாம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பி பாசிட்டிவ் ஆணும் ஒரு ஓ பாசிட்டிவ் பெண்ணும் திருமணம் செய்தால் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு சைல்டு ஜாண்டிஸ் வர்றதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் உண்டு. செவ்வாய் தோஷம் ரெண்டு நாள் ஏழு எட்டு பன்னெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கு ரெண்டாயிரம் விதமான விதிவிலக்கு உண்டு. யோகங்கள்ன்றது முத என்ன, நம்ம விரும்பத்தகுந்த பலன்களை செய்வது யோகம், நம்ம விரும்பத்தகாத பலன்களை செய்வது தோஷம். தோஷம்.